Hello friends, welcome to Jeya's simple lifestyle. இந்த விலாகில் ஒரு ஆரோக்கியமான அற்புதமான ஒரு ஜூஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜூஸ் செய்கிறதுக்கு என்னென்னலாம் வேணும்னு பார்த்தீங்கன்னா, நான் நெல்லிக்காய் எடுத்திருக்கிறேன். இன்றைக்கி நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் தான் செய்ய போகிறோம். அது கூட இன்னும் ரெண்டு பொருளையும் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த நெல்லிக்காவை நல்லா தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த நெல்லிக்காய் வந்து நம்ம உடம்புக்கு தேவையான அற்புதமான நிறைய ஆரோக்கியத்தை நமக்கு கொடுக்குதுங்க. இந்த நெல்லிக்காய் மேலே உள்ள அந்த சதப்பத்தை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். உள்ளே உள்ள விதைகளை வந்து சேர்க்கக்கூடாது. இது வந்து சின்ன நெல்லிக்காயோட நம்ம அந்த பெரிய நெல்லிக்காய், அந்த காட்டு நெல்லிக்காய் தான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த நெல்லிக்காயில் வந்து நிறைய விட்டமின்கள் இருக்குங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா விட்டமின் சி அதிக அளவில் இருக்குது. அந்த விட்டமின் சி வந்து நம்ம உடம்புக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து நமக்கு நிறையா கொடுக்குது. அப்புறம் நம்ம உடம்புல செரிமானத்தையும் வந்து தூண்டி விட்டு நம்ம கல்லீரலில் தேங்குறக்கூடிய அந்த நச்சுத்தன்மை எல்லாமே வந்து வெளியேற்றுதுங்க. கெட்ட கொழுப்பெல்லாம் வந்து கரைச்சி நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் இந்த நெல்லிக்காய் ஜூஸ் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது கூட வந்து நான் ஒரு இன்ச் அளவுக்கு வந்து இஞ்சி எடுத்திருக்கேன். அதை வந்து தோல் சீவி அந்த நெல்லிக்காவை கூட சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு பத்து கொத்து வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை அதையும் எடுத்து நல்லா கழுவிட்டு அந்த இலையை மட்டும் எடுத்து இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு முத தண்ணி ஊற்றி இதை வந்து மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நைஸாக நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நம்ம ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கலாம். அப்புறம் இந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா அதுலேயும் நிறைய விட்டமின்ஸ்லாம் இருக்குது. முக்கியமாக பார்த்திங்கன்னா இரும்பு சத்து நிறையா இருக்குது. அந்த இரும்பு சத்து பார்த்திங்கன்னா இளநரையெல்லாம் தடுத்து நமக்கு கருமையான அடர்த்தியான கூந்தலை கொடுக்குது, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த கருவேப்பிலையும் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த ட்ரிங்க் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாள் ஃபுல்லாக வந்து நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்கும், ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். இந்த நெல்லிக்காய் கருவேப்பிலை ஜூஸ் வந்து நீங்கள் அடிக்கடி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியமான பொலிவான அழகான சருமத்துக்கும் வந்து நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி நம்மளோட கண் பார்வையோட திறனையும் வந்து அதிகரிக்குது. அதனால் இந்த ஜூஸ் ரொம்ப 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 உடம்புக்கு நல்லதுங்க. நான் இன்றைக்கி இந்த ஜூஸ் வந்து எங்கள் வீட்டில் மூணு பேருக்கு நான் செய்கிறேன் இந்த ஜூஸு. இப்போ பாருங்கள், நல்லா அந்த சக்கையெல்லாம் வந்து நல்லா ஃபில்டரில் நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு அழுத்தி அழுத்தி அதில் உள்ள ஜூஸை பூரா நம்ம தனியாக எடுத்துக்கிட்டு அப்புறம் நமக்கு எவ்வளோ பேருக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்ட்ராவாக நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இது வந்து குளிர்ச்சியாக இருக்கிறவங்க, கொஞ்சம் சைனஸாக இரு பிரச்சனையெல்லாம் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து நார்மல் வாட்டர் தான் சேர்க்குறேன். அப்புறம் ஒரு பிஞ்ச் அளவு வந்து சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை நம்ம சேவ் பண்ணி குடிக்க வேண்டியதான். சூப்பராக இருக்குங்க. ஒருவேளை இந்த உப்பு போட்டு குடிக்க பிடிக்காதவங்க நாட்டு சர்க்கரை கலந்தும் நீங்கள் குடிக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஜூஸ் வந்து பிறந்த குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் குடிக்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான அற்புதமான ஜூஸ். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சளி இருமல் இருக்கிறவங்க கூட இந்த ஜூஸை தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு அதில் உள்ள விட்டமின் சி வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு கொடுக்குது. அதனால் பயப்பட தேவையில்லை, தாராளமாக எடுத்துக்கலாம். அடுத்து சர்க்கரை நோயாளிகளும் வந்து இந்த நெல்லிக்காய் கருவேப்பிலை ஜூஸை எடுத்துக்கலாம். அவங்களோட சர்க்கரையோட அளவை வந்து பிளட்ல இருந்து நம்ம கண்ட்ரோலாக வச்சுக்குது. இந்த ஜூஸை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.